திரு முஸ்தபா, முதற்கட்டமா திரு விஜயனுடைய உரைக்கு வந்து கடுமையான விமர்சனங்கள் வருது. ஒரு சினிமா நிகழ்ச்சியை பார்த்த மாதிரி இருக்கு, ஒரு லென்த்தியான டைலாக் பேசியிருக்கிறாரு, திரைப்பட வசனம் போல அப்படின்னு. அப்படிதான் பார்க்கணுமா?
என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்த்தவர்களோட பார்வை, காமால கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள், அறந்தவன் கண்டு கண்டதெல்லாம் பேய் மாதிரி.
ம் ம் ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் மரியாதைக்குரிய ஆர்கே சாரெல்லாம் ரொம்ப மதிக்கிறேன்.
ம்
வந்து பார்த்தீங்கன்னா அங்கிள்னு சொல்லிட்டாரு, ரொம்ப வருத்தமா இருக்கு, நாகரிகமா பேசிக்கலாம். அவர் ஒன்றும் தவறெல்லாம் பேசல. 1000% வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வார்த்தை அங்கிள்னு சொல்லியிருக்கிறாரு. அறிஞர் அண்ணான்னு சொல்றோம், மகாத்மா காந்தின்னு சொல்றோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பான்னு சொன்னாங்க, அம்மான்னு சொன்னாங்க, இன்னைக்கு அங்கிள்னு சொல்றாரு. ஒரு தவறான வார்த்தை கிடையாது.
மாமான்னு சொல்றது நல்ல வார்த்தைங்களா? மாமான்னு சொல்றது நல்ல வார்த்தைங்களா?
நல்ல வார்த்தை தான் சார். அங்கிள், நேரு மாமான்னு சொல்றோம், நல்ல வார்த்தை தான்.
அப்படியா?
நேரு மாமான்னு சொல்றோம். எங்க அண்ணன் தமிழ் தம்பி அண்ணனுக்கு தெரியும். நான் சவுத்துல போனாலே மாமா மச்சான் தான் பேசிக்குவோம், முறை சொல்லி தான் கூப்பிட்டுக்குவோம். அந்த மாதிரி பேசுறதோட சார், மாமா என்பது தவறான வார்த்தை அல்ல.
எந்த ஊர்லங்க?
நீங்க அந்த மாதிரி சொல்லாதீங்க. நீங்க tamil படித்தவர், ஒரு பத்திரிகையாளர்.
ம்
ஏங்க ரெண்டு சினிமாக்காரன் உட்கார்ந்து இருக்கான், அவங்ககிட்ட கேளுங்க.
அது தவறு சார்.
மாமானா என்னன்னு அவங்க சொல்லுவாங்க,
நீங்க
சரி சரி
மாமா வேலைன்னா என்ன அவங்க சொல்லுவாங்க.
அந்த வார்த்தையை நீங்க கொச்சையா நீங்க நினைச்சுக்கிறீங்க.
சரி சரி
இல்ல இல்ல இல்ல, கொச்சையா பேசுறதுனாலதான் அப்படி வருது, இல்லன்னா கிடையாது.
மாமா
நீங்க வந்து பிரைவேட்டா பேசுனீங்கன்னா, இப்ப சார் சொன்னாரு விஷால் விஷால் மாமான்னு கூப்பிடுவான்னு சொன்னாரு.
ஒரு புனிதமான வார்த்தை. மாமா என்பது தாய்க்கு சமமான வார்த்தை.
விஷால் மாமான்னு ஸ்டேஜ்ல கூப்பிட்டது கிடையாது.
தாய் சார், நான் வந்து பாத்தீங்கன்னா சவுத்தை சார்ந்தவன். மாமா, தாத்தா, சியான் இப்படி சொல்லிதான் வளர்ந்தவங்க, மச்சான்னு சொல்லி தான் வளர்ந்தவங்க. இது நீங்க உங்க பார்வைக்கு தவறா தெரியுது. அதான் சொல்றேன் ஆரம்பிக்கும் போது, அரைஞ்சவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் போய், காமால கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்ச.
இல்ல இல்ல, ஏன் பார்வைக்கு மட்டும் தெரியாது. மனசை தொட்டு உங்க வீட்டுல போய் கேளுங்க, உங்க வீட்டுல போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
எங்க எங்க சார், எங்க வீட்லயே நான் மாமான்னு கூப்பிடுறேன் சார். எங்க வீட்லயே மாமா, பக்கத்து வீட்டுக்காரங்க அங்கிள்னு கூப்பிடுறேன்
உங்க ஆக்சுவல் மாமானா கூப்பிடுவாங்க, மாமானா
சரி
சார்.
தான் கூப்பிட முடியும், வேற வழி கிடையாது.
அது உங்க நீங்க அப்படி, நீங்க ஏன் சார்
சரி சரி
சரி, மாமாவை
நினைக்கிறீங்க?
ரைட் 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 சரி சரி ஓகே ஓகே
கடந்து வர்றீங்களா இல்லையா?
ஒரு உச்சபட்ச நடிகர், ஒரு பார்ட்டியின் தலைவர், ஒரு லட்சோப
அடுத்து வந்துடலாம்.
How dare he,
லட்ச தொண்டர்கள் மத்தியில பேசுறாரு. நீங்க ஏன் அப்படி தவறா நினைச்சுக்கிறீங்க?
how dare he?
நீங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா
மாமான கூப்பிடுறது முதல்வரை பார்த்து மாமான்னு சொல்லுவீங்களா?
தவறா போய் என் கிரவுண்ட்ல விதைக்கிறீங்க?
என்ன தைரியங்க ஒரு முதல்வரை பார்த்து?
நீங்க என்ன தவறா கிரவுண்ட்ல விதைக்கிறீங்க சார்?
ஏன் ஜெயலலிதா பார்த்து சொல்ல சொல்லுங்க. ஜெயலலிதா வீட்டுல போய் காவல் கிடந்தார் இல்லையா?
ஜெயலலிதா அம்மா, ஜெயலலிதா அம்மா சொல்றாங்களா இல்லையா சார்?
காவல் கிடந்தார் இல்லையா? சினிமா இது பண்றதுக்கு மோடி கிட்ட போய் நின்னார் இல்லையா 2014ல?
நீங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா,
இவர் அதை செய்ய மாட்டார், அதனாலதான் அந்த தைரியம் தான்.
மாமா என்ற வார்த்தை என் tamil மொழியில், என் தாய்மொழியில், என் அகராதியில், என் இலக்கியத்தில் ஒரு அழகான வார்த்தை. தாய்க்கு சமமானது மாமா. அவ்வளவுதான். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? நீங்க இதை வந்து தவறு நீங்க இல்ல, நீ பாருங்க சார்,
கிடையாது, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
இல்ல முஸ்தபா, இல்ல முஸ்தபா, நீங்க சொல்ற எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன் நானு.
நீங்க ஒரு ஒரு வார்த்தைக்கு 10 அர்த்தம் நீங்க கண்டுபிடிக்கலாம். ஒரு ஒரு நீங்க தப்பா ஒரு அர்த்தம் வச்சுக்கலாம். புரியுதா உங்களுக்கு?
அப்படிப்பட்ட ஒரு உறவு முறை தான் நெருங்கிய உறவு முறை அழைப்பதற்கு தான் சொல்லப்படுது.
நீங்க தப்பான அர்த்தம் வச்சுக்கலாம். ஒவ்வொரு அது உங்களோட, அது நீங்களோட பார்வை சார்.
இல்லைங்க, இன்னைக்கு அவர் சொல்லக்கூடிய அங்கிள்ங்கிறது வந்து ஒண்ணு இல்ல. இருங்க இருங்க முஸ்தபா இருங்க. இப்ப விஜயனுடைய தரத்தை அவரே குறைச்சுக்கிறாராங்கிறதா கேள்வி.
அண்ணே அண்ணே தம்பி அண்ணே தம்பி அண்ணே அப்படி கிடையாதுன்னு என்ன அப்படி கிடையாதுன்னு.
ம்.
அப்படி அப்படி ஒரு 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 பெரிய தரம் தாழ்ந்து ஒரு பேசக்கூடியவர் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அல்ல. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
சரி.
கண்ணியமாக அரசியல் இயக்கத்தை நடத்தக்கூடியவர், கண்ணியமாக ஆக்கப்பூர்வமான தமிழக மக்களுக்கு நல்லது செய்யணும் சொல்லி பாத்தீங்கன்னா உச்சபட்சத்தை விட்டு தமிழக அரசியல் களத்துல வரவர்.
ம்.
இன்னைக்கு பேசுறதுல என்ன போய் பேசினார்? எல்லாமே உண்மை பேசினார்.
ம்.
அதிமுகவில் நடக்கக்கூடியது, திமுகவில் நடக்கக்கூடியது, பாஜகவில் நடத்தக்கூடியது, இஸ்லாமிய எதிர்ப்பு நடக்கக்கூடியது, எந்த விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஒருபோதும் பொய் இல்லாமல் நடக்கக்கூடிய நிதாரசமான உண்மையை வந்து தமிழ்நாட்டு மக்களின் தேவையை அறிந்த அந்த இடத்துல பேசியிருக்காருன்னு நான் பாக்குறேன்.
இல்ல, அவர் பொத்தாம் பொதுவா பேசுகிறார் அப்படிங்கறதான் விஷயம்.
புரியுதா?
திமுக ஒரு ஊழல் கட்சி, பாஜக ஒரு பாசிச கட்சி, நல்லாட்சி நடக்கல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு மேம்போக்கான அரசியலைத்தான் அவர் பேசுகிறார்.
இல்லண்ணே, சரிங்கண்ணே, சரிங்க.
இதுக்கு எப்படி மக்கள் ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு கேக்குறாங்க.
ஏன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜக வந்து இஸ்லாமியர் மதவாத கட்சி, பாஜக வந்து மதத்தை வைத்து அரசியல் செய்துன்றது வந்து பாத்தீங்கன்னா அங்க 4 பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லுங்கண்ணே. அதிமுகவும் திமுகவும் ஊழல் கட்சி இல்லைன்னு சொல்லி நீங்க சொன்ன. இன்னும் ஒண்ணு சொல்றேன்னு, தமிழ்நாட்டின் முதலமைச்சர்
அண்ணன் எல்லாம் வேண்டாம், நீங்க இயல்பா பேசுங்க.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் அதிமுக அரசாங்கம் தொடர்ச்சியாக ஊழல் செஞ்சிட்டு இருக்கு, நான் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க போறேன், அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கோர்ட் போட்டிருக்கிறேன், இந்த ஊழலாம் ஏற்கனவே அதிமுக மேல சொல்லியிருக்காங்கன்னு.
ம். ம். ம்.
இன்னும் ஒண்ணு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, திமுக அரசாங்கம் பொன்முடி மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு, நேரு அண்ணன் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு, இதையெல்லாம் அதிமுக சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல அதிமுகவும் ஊழல் இயக்கம், திமுகவும் ஊழல் இயக்கம் சொல்லி தமிழக மக்களுக்கு நன்கு அறியும்.
ம்.
நான் வர நான் தெரியுமா பண்ண போறேன், நான் ஊழல் செய்ய மாட்டேன், இந்த மாதிரி ஒரு மதவாத ஆட்சியை செய்ய மாட்டேன், இந்த மாதிரி குடும்ப ஆட்சியை செய்ய மாட்டேன், ஒரு நல்ல ஆட்சியை தரப்போறேன்னு சொல்லி எங்க அண்ணா விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மன்றத்துல களத்துல சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
நான் பாக்குறேன்.
இல்ல, இன்னைக்கு அவர் பேசுறதுல, இன்னைக்கு மாநாட்டினுடைய தலைப்பே 1967 1977 வரலாறு திரும்புகிறது அப்படின்னு. இதுலயே ஒரு பெரிய முரண் இருப்பதா தெரியுது. 1967 திரும்பும் அப்படின்னா உங்களுடைய கொள்கை தலைவர்ல மிக முக்கியமானவர் பெருந்தலைவர் காமராஜர். அவரை தோற்கடிச்ச தேர்தல் தான் 1967. அவரை தோற்கடிச்ச தேர்தலை முன் வச்சு வரலாறு திரும்புகிறதுன்னு சொல்றீங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கணும்?
ஹலோ சார், கேக்குதா
கேக்குது முஸ்தபா, சொல்லுங்க.
சார்?
கேக்குது கேக்குது, சொல்லுங்க. 1967 தேர்தலை வரலாறு திரும்புகிறதுன்னு நீங்க சொல்றீங்க. 1967ல உங்களுடைய கொள்கை தலைவர்கள்ல முக்கியமானவரான பெருந்தலைவர் காமராஜர் தோற்கடிக்கப்பட்ட தேர்தல் தான் 67 தேர்தல். அந்த தேர்தல் வரலாறு திரும்புதுன்னு சொல்றீங்களே, இது ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இல்லையா?
இல்ல இல்ல சார், என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் நம்பி வாக்களித்து திமுக ஆரம்பிக்கும் போதும் அண்ணா திமுக வாக்கு பறிச்சு நீங்க ஆட்சி கட்டில வந்து அமர்த்தினாங்க.
ம்
அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லாட்சி தேவைப்படுது தமிழ்நாட்டுல.
ம்
அதுதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா கோடிட்டு காட்டுறாரு.
ம்
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஊழல் பெருச்சாலையாக மாறி இருக்கின்றார்கள். நீங்க
அதெல்லாம் சரி முஸ்தபா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. நான் என்ன தெளிவா கேட்கிறேன். இல்ல இன்னைக்கும் சொல்றாரு. இல்ல முஸ்தபா, உங்ககிட்ட நான் கருத்தியலா பேசணும்னு நினைக்கிறேன்.
அதுதான் உங்களை கருத்தியால தான் நான் பேசுறேன், நீங்க சொல்லுங்க.
நீங்க இந்த பெண்கள் பாதுகாப்புல ஓகே, அது நீங்க வைங்க, ஒண்ணும் இல்ல.
சரி சரி,
நான் உங்ககிட்ட ஸ்பெசிபிக்கா ஆன்சர் எதிர்பார்க்கிறேன். இன்னைக்கும் திரு விஜய் சொல்லி இருக்கிறாரு, காமராஜரை தோற்கடித்தது சினிமாக்காரன் அல்ல அரசியல்வாதின்னு. எஸ், விருதுநகர்ல சீனிவாசன்ங்கிற ஒரு மாணவர் தான் தோற்கடிக்கிறாரு, மாற்று கருத்து இல்ல.
ஆமா ஆமா, சரி.
நீங்க கொள்கை தலைவரா வச்சிருக்கக்கூடிய, இருங்க இருங்க சார், இருங்க, அதான் நான் சொல்றேன், இருங்க.
அது எதுக்கு சொல்றாரு? அது எதுக்கு சொல்றாரு சார்? அது எதுக்கு சொல்றாரு? சினிமாக்காரன் வந்துட்டா ஒண்ணும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது சொல்றதுனால அதுக்கு பதில் சொல்றாரு.
எனக்கு அதுல உடன்பாடு இல்ல. சினிமாக்காரங்களை தரக்குறைவா பேசுறதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்ல, அதை விட்டுருங்க. நான் என்ன கேட்கிறேன், விருதுநகர்ல காமராஜரை தோற்கடித்தது அரசியல்வாதி தான் சொல்றீங்கல்ல, அந்த அரசியல்வாதி ஒரு இளைஞர் சீனிவாசன், அவர் இருந்தது திமுகல.
இல்ல உடன்ப
இப்ப உங்க பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடித்த அந்த தேர்தலை வந்து வரலாறு திரும்புதுன்னு சொல்றீங்கன்னா இது எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
இல்லங்க, நீங்க அப்படி புரிஞ்சுக்கிறதோட மக்கள் வந்து யாரை எந்த அரசியல் எது வேண்டாம்னு நினைச்சாங்க, எந்த ஆட்சியை வேண்டாம்னு நினைச்சாங்க, அந்த காங்கிரஸ் ஆட்சியே வேண்டாம் சார்.
காமராஜரை வேண்டாம்னு நினைச்சாங்களா 67ல? அவரை நீங்க கொள்கை தலைவரா முன்வைக்கிறீங்களா?
அவர் அந்த ஆட்சியை வந்து யார்கிட்ட ஒப்படைச்சார்? எதனால அவர் மேல அதிருப்தி வந்து அதை யோசிங்க சார்.
ஒப்படைக்கலங்க, மக்கள் வாக்களித்து அவங்களை தோற்கடிச்சாங்க.
இல்ல அங்க நான் ஒரு கிளாரிபிகேஷன் பண்றேன் சார். அப்ப பக்தவச்சலம் இருந்தார், காமராஜர் இல்ல.
ஒப்படைச்சாங்க சார்.
சிஎம் இருந்தது பக்தவச்சலம்.
அது தெரியும் சார், தெரியும் சார்.
பக்தவச்சலம் தான் வெளியே அனுப்புறாங்க. காமராஜர் சென்ட்ரலுக்கு போயிட்டாரு.
காமராஜர் எங்க, அது எனக்கு தெரியும் சார்.
எதனால காங்கிரஸ் மேல கோவம் இருந்தது?
காமராஜை தோற்கடிக்கல சார்.
அந்த வரலாறு எனக்கு
எதனால காங்கிரஸ்
காங்கிரஸ்ல தானே
நல்லாவே தெரியும்.
நீங்க
இருந்தாரு.
63 வரைக்கும் தான் முதலமைச்சர்.
சுட்டி காட்டுறீங்க?
பக்தவச்சலத்து மேலதான் இந்த சார் சொன்னாங்க, கரெக்டா சொன்னாங்க.
இருங்க ஐயா, நான்
எலிக்கறி எலி தான் நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னவர் பிரவீன் காந்தி.
அது அதனால்
நான் ரொம்ப தெளிவா கேட்கிறேன், 67ல விருதுநகர்ல காமராஜர் எங்க நின்னாரு? எந்த கட்சியில் நின்னாரு?
இல்ல சார், அதோட வெறுப்பு வந்து காமராஜ் மேல இல்ல சார், பக்தவச்சலம் மேல சார்.
காங்கிரஸ்ல தானே நின்னாரு. அந்த காமராஜரை தோற்கடித்த சீனிவாசன் எங்க இருந்தாரு? திமுக தானே இருந்தாரு. காமராஜரை தோற்கடித்த தேர்தலை வரலாறு திரும்புகிறதுன்னு தவெக சொல்லுச்சுன்னா, அப்ப காமராஜரை தோற்கடித்த தேர்தலை, கொள்கை தலைவரை தோற்கடித்த தேர்தலை நீங்க ஆமோதிக்கிறீங்களா
சார் ராஜாஜின்னு ஒருத்தரை அப்படி எழுத்தவங்க அந்த கூட்டணியில ராஜாஜியை சேர்த்துக்கிட்டு இருக்கிற ஒட்டு மொத்தத்தை சாக்குறாங்க சார்.
சார்? அதை நான் கேட்கிறேன் சார். அதை நான் சுதந்திரா கட்சி,
அது ஸ்ட்ராட்டஜி சார். சார் அதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜியா பண்ணாங்க. ஆனா ஜெயிச்ச உடனே ராஜாஜியை கழட்டி விட்டு பெரியாரை போய் பார்த்தாரு அண்ணா.
அது கரெக்டுங்க, அதெல்லாம் எனக்கு தெரியுங்க.
சோ அப்ப என்னன்னா சார், அங்க இருந்தே கேம் ஆரம்பிச்சாங்க, அண்ணா கிட்ட இருந்தே கேம் ஆரம்பிச்சிருச்சு.
சரி இருங்க, முஸ்தபா டைம் அவர் முடிக்கணும்.
சாரி சாரி சாரி
முஸ்தபா சொல்லுங்க. முஸ்தபா,
சார் இன்னொன்று பாருங்க சார், ஒரு நல்ல நல்ல வேட்பாளர்கள் வந்து களத்துல இறங்கும் போது நல்ல வேட்பாளரை தோற்கடித்தார்கள் என்றதை அவர் வந்து அங்க சுட்டி காட்டுறார். நீங்க இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வேட்பாளரை தோற்கடித்தது யார்? அரசியல்வாதிகள். எந்த அரசியல்வாதிகள்? அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு
எந்த அரசியல்வாதி சொல்லுங்க?
திமுக காரங்கள,
அப்ப அந்த தேர்தலை தானே நீங்க இப்ப திரும்ப ஜெயிக்கணும், வரலாறு திரும்புதுங்கிறீங்க.
இல்ல நீங்க அப்ப இருந்த திமுக, அண்ணாவின் திமுக திமுகவா, இப்ப இருக்கக்கூடிய ஸ்டாலினின் திமுக திமுகவா?
யார தோக்கடிச்சாங்க?
நீங்க எந்த திமுக திமுக? அப்ப அது நான் என்ன சொல்றேன் சார், மக்கள் வந்து எந்த ஆட்சி வரணும்னு விரும்புனாங்க?
யார தோக்கடிச்சாங்க?
அண்ணா ஆட்சி நல்ல ஆட்சி வரணும். மக்கள் தீர்ப்பு மகச்சன் தீர்ப்பு சார்.
ம்
மக்கள் வந்து அண்ணா ஆட்சி வரணும்னு விரும்புனாங்க. அந்த அண்ணா ஆட்சி வரணும்னு விரும்புறாங்க, எம்ஜிஆர் ஆட்சி வரணும்னு விரும்புறாங்க.
ம்
இன்னைக்கு மக்கள் வந்து திமுக ஆட்சி வேணாம்னு நீங்க வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவங்களை அகற்ற வேண்டும், நான் நல்ல ஆட்சி தரேன்னு சொல்லி சொல்றாரு சார் மக்கள் மன்றம்ல.
ம்
அதை வச்சு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கம் செல்லக்கூடிய தவறுகளை வந்து முழுமையாக வந்து அப்பட்டமா வந்து மக்கள் மத்தியில எடுத்து வைக்கிறார். இதுல வந்து அவர் பேசும் போது பின்னாடி இருந்து கூட்டம் போயிச்சார். முழுக்க முழுக்க மாநாடு வந்து 200 ரூபாய்க்கும் பிரியாணிக்கும் பூத் கமிட்டி சாராயம் பாட்டிலுக்கும் அந்த கூட்டம் அல்ல சார், தானாக தன்னெழுச்சியாக வர கூட்டம். இந்த கூட்டம் எப்படி ஓட்டா மாறும்?
ம்
நான் கேட்கிறேன், அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் முதல் வந்த கூட்டம் வந்து எப்படி ஓட்டா மாறுச்சு? நான் கேட்கிறேன், 6 மணிக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் அவர்கள் பேச்சு கேட்க வரான்னு சொன்னா அவங்க காலையில தேர்தல் நாளன்னைக்கு 6 மணிக்கு வாக்களிக்க மாட்டாங்களா?
ம் ம் ம்
என்ன இது, என்ன மாதிரியான ஒன்னும் அவர் வந்து ஆக்கப்பூர்வமான வேலை செய்யல, அவர் வந்து பாத்தீங்கன்னா களத்துல இறங்கல.
ரைட்.
எதை செட் பண்றதுக்காக நீங்க பேசினாலும் தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு திமுக ஆட்சி மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்ல வரேன்.
ம் சரி, திமுக ஆட்சியை மாற்றணும் முடிவு பண்ணிட்டாங்கன்னு வைங்க, தவெகவுக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
இல்லையா, நீங்க என்ன களத்துல யார் இருக்கா? அதை அவர் சுட்டி காட்டுறாரு. எம்ஜிஆர் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ரொம்ப சிறப்பா வச்சிருந்தாரு. இன்னைக்கு அந்த எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் அடிமையாக இருக்கின்றாரு.
ம்
அதிமுக தொண்டர்கள் கண்ணு தெரியாத காட்டுல விட்ட மாதிரி இருக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தில் வாக்களிக்கக்கூடிய தயாராயிட்டாங்க.
ம் ம்
அப்போ வந்து அதிமுக களத்துல கிடையாது, திமுகவா தாவகமா களம் என்பதுதான் அந்த இடத்துல வந்து பிரகடனம் பண்றாங்க.
சரி, ரைட் ரைட்.
என்னன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மரியாதைக்குரிய வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ரொம்ப அதான் என்னன்னு கேட்டீங்கன்னா
ம்
சில பேர் ஜோசியம் சொல்லிட்டு இருந்தாங்க அதிமுகவோட டிசம்பருக்குள்ள போயிடுவார், அதிமுகவோட விமர்சிக்கவில்லை, அதிமுகவோட கூட்டணி வைக்க போறார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோடையும் கூட்டணி கிடையாது, அதிமுகவோடையும் கூட்டணி கிடையாது, திமுக அரசியல் எதிரி. 234 தொகுதியிலையும் எப்படி வந்து எம்ஜிஆர் அவர்கள் போட்டிட்டாலும் ஜெயலலிதா அம்மா அவர்கள் 234 தொகுதி ரெட்டை இலையை போட்டிட்டார்களோ, கூட வந்து தனியரசா இருந்தாலும் சரி, தமிழ் மனுஷர் இருந்தாலும் சரி, கருணாசாக இருந்தாலும் சரி, சேகு தமிழரசாக இருந்தாலும் சரி, இரட்டை இலை நிற்கும் நான் தான் நிற்பேன்னு சொல்றது பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் டிசம்பருக்குள்ள இப்ப நடந்த கூட்டம், மக்கள் சந்திப்பு, இப்ப இருக்கின்ற கருத்து கணிப்பு, ஒரு கூட்டணி அமையிருக்கான அவர் அதையும் திருப்பி உச்சரிக்கிறார்.
ம் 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 ம்
என்ன சொல்றாருன்னா ஆட்சியில் மீண்டும் பங்குன்னு சொல்றாரு. அப்ப டிசம்பருக்குள்ள வந்து நாங்க வந்து மெகா கூட்டணி அமைப்போம். ஆதவ அர்ஜுனா அவர்களும் ஏற்கனவே வந்து கணக்கு. இன்னொன்னு சார், அதான் சார் நான் கேட்கிறேன், மெகா கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க, இப்ப இருக்கக்கூடிய தொழிலாளர் பிரச்சனையில கம்யூனிஸ்ட் வந்து 2026 கூட இருக்கும்.
அந்த மெகா கூட்டணியில யார் யார் வர வாய்ப்பு இருக்கு?
விடுதலை சிறுத்தை வந்து மைக் போட முடியல, மேடை போட முடியல, கூட இருக்கும். இஸ்லாமிய பார்ட்டிகள் கூட இருக்கும். ஜி.கே. வாசன் எங்க இருக்கிறாரு, ஜான் பாண்டியன் எங்க இருக்கிறாரு, கிருஷ்ணசாமி எங்க இருக்கிறாரு, அன்புமணி எங்க இருக்கிறாரு, கூடுதலா ராமதாஸ் எங்க இருக்கிறாரு, எல்லாரும் கூட்டணி அமைச்சிட்டாங்களா? டிசம்பர் மாதம் கூட்டணி முடிவெடுக்கப்பட ஒண்ணு சொல்றேன். இன்னொன்னு சார், மாநாடுக்கு எங்க இருந்து பணம் வந்து கணக்கா சார்? தேர்தல் கமிஷன்ல வருஷத்தை கணக்கு கொடுத்துருவாங்க சார். அப்படி யாருக்காச்சும் தேவை இருந்தால் நீங்க ஆர்டிஐ போட்டு அதுல பார்க்கலாம். இவர் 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 ஊழல் செய்தாரா சார்? நாட்டு மக்கள்ல அமைச்சர் பதவியில இருந்து ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்து அதிமுகவும் திமுகவும் அப்பட்டமாக ஊழல் செஞ்சிருக்கின்றது. இந்த ஊழல் மக்கள் எதிர்ப்பாங்களா? யாரோ ஒருத்தர் கூட இருக்கார் ஊழல் சாதி, ஒரு நிரூபிக்கப்படாத ஊழல், அவர் மேல வீட்டு மேல ரைடு பண்ண வச்சு நீங்க வந்து அது ஒரு ஊழல், அதுதான் தவெகவின் ஊழல் கூறப்பட்டது.
எத்தனை பேர் ஜெயில போட்டிருக்காங்க? அதிமுக திமுக இருந்து எத்தனை பேர் ஜெயில போட்டிருக்காங்க? இது மட்டும் அதிமுக திமுக இருந்து எத்தனை பேர் வந்து கன்விக்ட் ஆகி ஜெயில இருக்காங்க?
எனக்கு புரியல சார்.
இது மட்டும் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க.
அதான் சார், அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுதான் சொல்றேன்.
அப்ப ஆதவுக்கு வந்து அதே விஷயம் தான் பாக்கி எல்லாத்துக்கும் வந்திருக்கு. ஐபி இருந்து
நீங்க வந்து இப்ப தமிழ்நாட்டுல நடந்த அறப்போர் போன்றவர்கள் எல்லாம் வந்து முட்டையில ஊழல், தாதுமனையில ஊழல், இப்ப டாஸ்மார்க் பாட்டில் மேல 10 ரூபாய் ஊழல்,
அப்பட்டமா பொய் சொல்லாதீங்க.
சரி,
இதெல்லாம் கோர்ட்ல பெண்டிங்ல இருக்கு சார்.
வரட்டும் வரட்டுங்க வரட்டுங்க.
இந்த ஊழல் அதுதான் இது கோர்ட்டுக்கு போயிடுச்சா?
ஆதவ மேலேயும் இருக்குங்க, வரட்டுங்க. ஆதவ அர்ஜுன் மேல இருக்குங்க. அவரை நீக்குங்க கட்சியில இருந்து பேச, அது மாதிரி பேசுங்க.
அதுதான் அவர் எம்எல்ஏ இருந்தாரா, மினிஸ்டரா இருந்தாரா, சிஎம் இருந்தாரா, பிரைம் மினிஸ்டரா இருந்தாரா, கவர்னரா இருந்தாரா?
இல்ல இல்ல, மார்டினுக்கு மருமகனா இருக்காரு.
இல்ல இது என்ன இது ஊழல் பண்ணாலே இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நல்லா அதோட பெரிய போஸ்டுங்க, அதோட பெரிய போஸ்ட்.
பிரதானமாக ஊழல் செய்றாங்க சார்.
ஊழல் பண்ணாலே ஊழல்வாதி தானங்க. அவர் என்ன எம்எல்ஏவா இருந்தாரா
அந்த ஊழலை மக்கள்
ஆமா ஆமா.
அமைச்சரா இருந்தாரா எப்படி சரியா இருக்க முடியும் சொல்லுங்க?
பார்ப்பாங்களா?
இல்ல இப்ப நான் குறிப்பிட்ட நபரை சொல்லி கேட்கல, ஊழல் பண்ணாலே ஊழல்வாதி தானே. அவர் என்ன எம்எல்ஏவா இருந்தாரா அமைச்சரா இருந்தாரா என்ன வாதம் அது?
இல்ல, நான் என்ன கேக்குறேன் சார், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் வந்து அப்பட்டமாக தமிழ்நாட்டு மக்கள் வரி பணத்தை சுரண்டி ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. நேற்று வந்து பாத்தீங்கன்னா அது வழக்கா இருக்கின்றது.
ரைட்,
சில இதுல வந்து பொன்முடி போன்றவர்கள் ஜட்ஜ்மெண்ட் ஆயிருக்கின்றது. இத மக்கள் பார்ப்பாங்களா? பொத்தாம் புதுமா ஒரு வீட்டுக்குள்ள ரைடு போயிட்டாங்க ஊழல் சொல்றது மக்கள் என்ன சார்?
எவங்க ஜெயிலுக்கு போயிருக்கா அது சொல்லுங்க
சரி,
என்ன சார்?
ஃபர்ஸ்ட்.
நீங்க முனிவர் சார், நீங்க பத்திரிகையாளர் சார், உங்களை மதிக்கிறோம் சார்.
ரைட் ரைட்,
இப்படி எல்லாம் வந்து உட்கார்ந்து ஒரு சேட்டலைட் சேனல்ல பொய்ய தள்ளாதீங்க சார்.
மதிக்காதீங்க, நீங்க பொய் சொல்லாதீங்க, அவ்வளவுதான். மதிக்கலாம் வேண்டாங்க. நான் யாருடைய மதிப்புக்காக இங்க வந்து உட்காரல, நீங்க பொய் சொல்லாதீங்க, அவ்வளவுதான்.
உண்மையை தள்ளுங்க, பொய்ய தள்ளாதீங்க, யதார்த்தத்தை பேசுங்க.
சரி, ரைட். நன்றி முஸ்தபா.